அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக ஒரு மிக உயர்ந்த காயகற்பத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது சாதாரணமாக ஏட்டில் இருந்தாலுமே அதை உயர்ந்த முறையில் எப்படி போடுறது அப்படிங்கிறத சித்தர்கள் வந்து ஒரு சூட்சமாக வச்சுருப்பாங்க. அப்போ ஒன்றுக்கு பல நூல் நம்ம பார்த்தா தான் அதை பற்றியெல்லாம் நமக்கு புரியும். அதில் இன்றைக்கி முக்கியமான மருந்தை ரெண்டு பாகமாக பிரித்து போட்டால் தான் உங்களுக்கு சரியாக வரும். ஆனால் முதல்ல சரக்கு எல்லா சரக்கெல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சுத்தி செய்து கெட்டின பாதரசம் ஒரு பங்கு, சுத்தி செய்து கெட்டின கெந்தகம் 2 பங்கு, சுத்தி செய்து கெட்டின அயம் 4 பங்கு. அப்போ அயத்தை எப்படி கட்டுது? எல்லாமே கெட்டாமல் தான் போடுவாங்க. அது எப்படி கட்டுது? அயத்தை கட்டியாச்சு அப்படின்னா உங்களுக்கு காந்தத்துக்கு இழுக்காது. ஏன்னா இந்த இந்த கற்ப மருந்தை வந்து நம்ம சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் நீங்கள் முறையாக கரெக்டாக செஞ்சிட்டிங்க அப்படின்னா வாத வேலைக்கு பயன்படும். வாத வேலைன்னு சொன்னோடனே ஏற்கனவே நான் பல வீடியோலெல்லாம் போட்டிருக்கேன், அதில் முயற்சி பண்ண வேண்டாம். ஆனால் அந்த அளவுக்கு வேலை செய்யும். அதை நீங்கள் வந்து முறையாக மருந்து தயாரித்து அற்புதமான நம்மளும் காயகற்பத்தை சாப்பிட்டு உயர்ந்த, அதாவது தீர்க்க முடியாத நோய்களுக்கு அந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்துங்க. அப்போ நம்ம பாதரசத்தை எப்படி சுத்தி பண்ணி கெட்டுது அப்படின்னா, மிக உயர்ந்த முறையில் பாதரசத்தை போடணும் அப்படின்னா நம்ம லிங்கத்திலிருந்து பாதரசத்தை பிரித்து அந்த லிங்கத்தை அந்த பாதரசத்தை 11 தடவை படிகாரத்தை சேர்த்து அரைச்சி, அதாவது படிகாரம் வந்து 100 கிராம்னா பாதரசம் 100 கிராம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் அரைச்சி அப்புறம் மீண்டும் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து ஒரு சுற்றி. அது மாதிரி 11 தடவை சுற்றி பண்ணிட்டிங்கன்னா உயர்ந்த சுற்றி. அதுக்கடுத்து வந்து நீங்கள் அது வந்து கெட்டணும். கெட்டினா தான் எந்த இதுக்கும் போகும். அப்போ கெட்டணும் அப்படின்னா பாதரசத்துலேருந்து நீங்கள் ரசப்பூ எடுக்கணும். அது என்ன ரசப்பூ அப்படின்னா அதாவது ஒரு மதிப்புக்கு ஒரு 200 கிராம் இல்லைன்னா 300 கிராம் பாதரசத்தை ஒரு பீங்கான் கிண்ணத்தில் ஊற்றிட்டு அதுக்கு மேலே புதுசாக உள்ள நைட்ரிக் ஆசிட்டு, அதாவது வெடியுப்பு சேநீர், அதாவது வெடியுப்பு திரவாகம் ஊற்றி, வேணால் கடுமையான வெயில் இருக்கணும். அந்த வெயிலில் வச்சிட்டிங்கன்னா ஊற்றின உடனேயே ஒரு புகை வரும். கிட்ட நிற்காதீங்க, கொஞ்சம் ஒதுங்கி போயிருங்க. ஒரு மஞ்சள் கலரில் ஒரு புகை வரும். ஆமாம், கொஞ்சம் அப்படி கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த வெயிலுக்கு அப்படியே ரசம் வந்து மேலே பூத்து நிற்கும். அதை மட்டும் சுரண்டி எடுத்துக்கங்க. மீண்டும் கொஞ்ச நேரம் கழித்து இன்னும் கொஞ்சம் நைட்ரிக் ஆசிட்டு ஊற்றுங்க. ஊற்றின உடனே பழையபடிக்கு ஏதாவது மாதிரி பொங்கும். இப்படியே ரசத்தை கொஞ்சமாக வெயிலில் வச்சு பூக்க பூக்க எடுத்து வச்சுக்கிடணும். அப்படி சேர்த்த ரசப்பூவை முறையாக நம்ம கெட்டணும். அதனால் கெட்டின முறை எல்லாமே நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் இப்போ இதை வந்து ஒரு உயர்ந்த மருந்தை தயாரிக்கணும்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீடியோ வந்து 2-3 போடணும். இது முதல் பாகத்தில் வந்து இப்போ ரசப்பு எடுக்க முறை வரைக்கும் சொல்லியாச்சு. அதை செய்முறையாக நம்ம உங்களுக்கு செஞ்சு காட்டுதோம், அடுத்த வீடியோவில் செஞ்சு வர காட்டுதோம். அந்த ரசப்பூவை நம்ம முறைப்படி நம்ம கெட்டி அதை மருந்து கிண்டுவணும். அதை எப்படி கெட்டணும் அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க. ஒரு சில சந்தேகங்கள் கேட்கணும்னா நம்மளுடைய மாதாந்திர கிளாஸின் இன்னும் மழை பெய்யாமல் இருந்துச்சு, இப்போ மழை நல்லா பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்முடைய மாதாந்திர கிளாஸ் நடக்கும்போது சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அடுத்த வீடியோ போடுவோம். நன்றி, வணக்கம்.